அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் 1 ஏக்கரா பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க, மெயின் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஃபுல்லாகவே டைமண்ட் ஃபென்சிங் போட்டாங்க, சுற்றியுமே கவர் ஆயிருங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120 அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் இந்த பூமிக்கு ஃபென்சிங் போட்டாலே கிட்டத்தட்ட 3 லட்சம் வருங்க. அவங்க பூமிக்காரரை ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூலூர் பக்கத்தில் செலக்கரிச்சல் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. சூலூர்லேருந்து இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 to 10 kilometre தான் வருங்க. டபுள் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. கோவையிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. கோயம்புத்தூருக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, கோவை மாவட்டத்தில் இடம் வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது 10 நிமிஷத்தில் வந்து பார்க்கணுன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த இடத்த கண்டிப்பாக வாங்கலாங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. இதுலேருந்து ஒரு 2-3 பூமி தள்ளி போனீங்கன்னா வில்லேஜ் வந்துருங்க. இதையொட்டியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சைட் போட்டு சேல் ஆயிடுச்சுங்க. அந்த ஃபென்சிங் தான் சைட் போட்டு சேல் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 3 லட்சத்து வரைக்கும் சேல் ஆயிடுச்சுங்க. அதை ஒட்டியே அந்த இடம் வந்துருங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா Warehouse இருக்குதுங்க, கம்பெனிஸ் இருக்குதுங்க. அதனால போக்குவரத்து என்றைக்குமே அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த இடமெல்லாம் க்ரோத் ஆகுங்க. வருஷத்துக்கு வருஷம் விலை அதிகமாயிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி இடத்துல இந்த ஒரு இடம் வந்திருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டியே 2 ஏக்கரா இருந்துச்சுங்க. இப்போ தான் சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த 1 ஏக்கரா தான் இருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை போயிருங்க. சுல்தான்பேட்டை வழியே உடுமலைப்பேட்டை போயிருங்க. அதனால போக்குவரத்து இருக்குங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டியே அந்த இடம் வந்துருங்க. நம்ம கோயம்புத்தூர் சூலூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் பஸ்லேயே வந்து இந்த இடத்த பார்த்துட்டு போயிடலாங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த பூமியில ஒரு போர் வந்துருங்க.
நம்ம கம்பெனி கட்டுறதுக்கெல்லாம் அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு கம்மி பட்ஜெட்டில் சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஏக்கரா 1.75 கோடிக்கு சேல் ஆயிடுச்சுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. மொத்த விலையே ஒரு ஏக்கரா சேர்ந்து 1,35,00,000 தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்கி இடம் முடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா இது ஒன்று மட்டும் தான் இருக்குதுங்க. மிஸ் பண்ணாதீங்க. வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாங்க. 8526429040ங்க. நன்றி, வணக்கம்.